சுவையான அப்பளம் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்பளம் பொரிச்சிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேவரட் பிராண்ட் உள்ள அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஒரு பத்து அப்பளம் பொரித்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு குழம்பு செய்யலாம். குழம்புக்கு புளி தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்படி நல்லா கரைச்சிக்கோங்க. ஸோ புளி தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம், கடுகு, வடகம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் போதும் இதுக்கு. இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் இருக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நாலு பூண்டு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு, பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த டைமில் ஊற வச்ச புளி தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதி வரணும். நல்லா கொதித்து நல்லா சுண்டணும். எண்ணெய் தனியாக தெரியணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் பொரிச்ச அப்பளத்தை பொடி பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடியாக வேண்டாம். இப்போ இதில் ஆட் பண்ண வேண்டியதான். அப்பளம் நல்லா குழம்புல ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எட்டுலேருந்து பத்து அப்பளம் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த அப்பளத்தோட ஃப்ளேவரும் குழம்புல இறங்கும். ஒரு சுவையான அப்பளம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலையும் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.